பிரைஸ் லார்ட். மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு வித்தியாசமான திருஜெபமாலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அவிலா தெரசம்மா, Saint Teresa of Jesus, Avila Teresa of ஜீசஸை பற்றி பார்க்க போகிறோம். அவங்க அவங்களுக்கும் நம்ம நிறைய பேர் வந்து அவங்களையும் குழந்தை தெரசம்மாவையும் மிக்ஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா அவங்களும் தெரசா, இவங்களும் தெரசா, அவங்க வந்து ஜீசஸ், இவங்களும் ஜீசஸ். அவங்க ரோஜா பூவோட இருப்பாங்க, இவங்க ரோஜா பூ இல்லாமல் இருப்பாங்க. அதுதான். அப்புறம் இவங்க ரெண்டு பேருமே கார்மேல் மட கன்னியர்கள் அவங்க. அது இதில் பார்த்தீங்கன்னா அவிலா தெரசம்மா எப்போவுமே ஒரு சிலுவையை கையில் வச்சுருப்பாங்க. ஒரு திருச்சிலுவைக்கு முன்னாடி தான் ஜெபம் பண்ணி கொண்டு இருப்பாங்க. அவங்களுடைய ஜெபமாலை பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். அவங்க வந்து கர்மேல் மடத்தில் வந்து பேசவே கூடாது, அமைதியாக இருக்கணும், வெளியே போகக்கூடாது, உள்ளேயே இருக்கணும்னு சொல்லி அந்த மொனாஸ்ட்ரியல் லைஃப்பை கொண்டு வந்தவங்க தான். நிறைய ஒழுக்க நெறிகளை கொண்டு வந்தவங்க வந்து அவிலா தெரசம்மா. அவங்க வந்து ஆண்டவர் மேல் மிகுந்த அன்பு, இயேசு மேலே மிகுந்த அன்பு கொண்டவர்கள். அதனால் அவங்களுக்கு நிறைய, அவங்களும் வந்து ஐந்து காயம் பற்றவர்கள். அவங்களுக்கு நிறைய எஸ்டசிஸ், நிறையா வந்து அப்படியே வந்து மோட்சத்துக்கெல்லாம் போயிடுவாங்க. ஒரு ஒரு வேற பரவச நிலையில் இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப புதுமைகள் பண்ணவங்க. அவங்க என்னன்னா, அவங்க மாதா வந்து அவங்களுக்கும் காட்சி கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஜெபமாலையே கண்டிப்பாக தினமும் ஜெபமாலை ஜெபிக்கணுங்கிறது அந்த கான்வென்ட்ல கண்டிப்பாக தினமும் ரோசரி ப்ரே பண்ணுங்கிறது கொண்டு வந்த ரூலாகவே போட்டவங்க அவிலா தெரசம்மா. இன்னொன்று என்னன்னா, ஜெபமாலையை வந்து ஆழ்ந்து தியானிச்சு பயங்கர பொறுமையா, இப்போ வந்து கெத்செமனே தோட்டத்துல சேசு ரத்த வேர்வை வேர்த்தார்னா அப்படியே சும்மா சேசு கெத்செமனேல ரத்த வேர்வை வேர்த்தான்ட்டு அடுத்தது போகக்கூடாது. அவங்க வந்து அந்த இடத்துக்கு சேசு எப்படி போனாரு, அவர் என்னெல்லாம் நினைச்சிருந்தா அந்த அவரோட உடம்புல இருந்து ரத்த வேர்வையா வந்திருக்குன்னு சொல்லி ரொம்ப தியானிச்சு பொறுமையா அதை உணர்ந்து அந்த இடத்துக்கு நம்மளை போக சொல்லி அதுக்கப்புறம் அந்த ஜெபமாலை ஜெபிச்சாதான் முழு பயனுன்னு சொன்னவங்க. நிறைய அற்புதங்கள் பண்ணவங்க. அவங்களுக்கும் குழந்தை இயேசுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. இங்க பாப்பீங்க, ஒரு குழந்தை இயேசு இருக்காங்க. அதாவது அவங்க மெழுகுனால ஒரு குழந்தை இயேசை வந்து செஞ்சு அவங்க வழிபட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் பார்த்தா அந்த குழந்தை சேசு நடந்து வந்து எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வேணும், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு தைச்சு போடுங்கன்னு சொல்லி உயிரோடு வந்து அவங்க கிட்ட பேசினாங்க. நிறைய அற்புதங்களை பண்ணாங்க. குழந்தை இயேசு வந்து அவங்க கிட்ட திருச்சிலுவையில வந்து அவங்க அந்த பாடுகளை எல்லாம் தியானிச்சுட்டு இருக்கும்போது குழந்தை சேசு வந்து அவங்க கிட்ட ரொம்ப பேசுவாங்களாம். இந்த மாதிரி ஒரு, அதாவது சும்மா ஒரு நம்மளாம் ஒரு குழந்தைக்கு சி ஷிம்மி போடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷிம்மி போட்டுட்டு ஆஹ் குழந்தை சேசுவை அவங்க சிம்பிளா மெழுகுல வந்து செஞ்சு அதுல வந்து ஒரு ஷிம்மி மாதிரி ஒன்று செஞ்சுருக்காங்க. ஆனா குழந்தை சேசு வந்து உயிரோட வந்து எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வேணும்னு கேட்டு அவ்வளவு ஆசையா வாங்கி கொண்டவர். அதனால அவங்களுக்கும் குழந்தை சேசுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. நாமும் அவிலா தெரசம்மா போல ஆழ்ந்த தியானத்துல இருங்க, நிறைய பேசாதீங்க, மௌனமா இருந்து வேண்டிக்கிட்டே இருங்க, தியானிங்க, நிறைய ஜெபம் பண்ணுங்க, நிறைய பரிகாரம் பண்ணுங்க, நிறைய ஃபாஸ்டிங் இருங்கன்னு சொன்னவங்க அவிலா தெரசம்மா. தாழ்ச்சியோடு இருக்க சொன்னாங்க. நாமும் அவர்கள் வழியில் தாழ்ச்சியோடு ஆண்டவரை தியானித்து ஜெபமாலை ஜெபித்து முழு பயனையும் பெறுவோம். மரியே வாழ்க. Mamma loves you all.